நம்ம வாழ்க்கையில நம்ம சந்திக்கிற ஒவ்வொருத்தரும் நமக்காக அனுப்பப்பட்டவங்க தான். வேண்டியவங்க வேண்டாதவங்க, தெரிஞ்சவங்க தெரியாதவங்கன்னு யாருமே கிடையாது. நம்ம வாழ்க்கையில் அவங்க வர்றதுக்கும் அதனால நடக்கிற நன்மை தீமைகளுக்கும் காரணம் நம்மளோட செயல்கள் மட்டும்தான். ஒரு புத்தகத்தோட முதல் பக்கத்திலே தப்பு இருக்குன்னு நினச்சி முழு புத்தகத்தையும் வாசிக்கிறவங்களுக்கும் விமர்சிக்கிறவங்களுக்கும் கடைசி பக்கத்தில் இருக்கும் விளக்கம் ஒரு நாளும் தெரிய போகிறது கிடையாது. நம்மளோட வாழ்க்கை முறையை மற்றவங்க ஏற்றுக்கணும்னு ஏன் இவ்வளவு பாடுபடுறீங்க? ஒன்று நல்லா தெரிஞ்சுக்கோங்க, உங்களை சுதந்திரமாக வாழ விடுறது நிராகரிப்புகள் மட்டும்தான். அதனால் நிராகரிப்பு நினச்சி கொஞ்சம் கூட கவலைப்படாதீங்க. நம்ம எல்லாரோட மனசுலையுமே வெளி உலகத்துக்கிட்டேருந்து மறைச்சி வச்சிருக்கிற ஏதோ ஒரு காலத்தில் அது காதலா இல்லையான்னு கூட தெரியாத வயசில் வந்த ஒரு வித உணர்வு இருக்கும். பெரும்பாலும் அதை நிறைய பேர் வெளியில் சொல்ல மாட்டோம். அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை திரும்ப நினைவுபடுத்த ஒரு ஜன்னல் ஒரு சீட்டு போதும் தானே, அது கொஞ்சம் கொஞ்சமாக உயிர் தழ. அடுத்தவங்க ஒரு தப்பை பண்ணுறப்ப அதை நம்ம அவங்க கேரக்டரோட கம்பேர் பண்ணி பார்க்குறோம். அதே தப்பை நம்ம பண்ணுறோம்னா அதை நம்ம சூழ்நிலையோட கம்பேர் பண்ணி பார்க்குறோம். இதை நம்ம எப்பயாவது நினச்சி பார்த்துருக்கோமா? இதை மாற்றிக்க ட்ரை பண்ணியிருக்கோமா? கொஞ்சம் யோசிச்சு பார்க்கலாமே. இந்த உலகத்திலேயே அபத்தமான எத்தனையோ வார்த்தைகளில் ஒன்று பர்ஃபெக்ட். என்னை பொறுத்தவரை பர்ஃபெக்ட்ன்ற வார்த்தை ஏதோ ஒரு விதத்தில் பொய்யான வார்த்தை தான். அப்படி ஒரு வார்த்தையை பிடிச்சிக்கிட்டு முழுமையான வாழ்க்கையை இதுவரை இங்கே யாராவது வாழ்ந்துட்டோமான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. வாழ ட்ரை பண்ணுறோமான்னு கேட்டாலும் கண்டிப்பாக கிடையாது. அப்புறம் ஏன் அந்த வார்த்தையை பிடிச்சிக்கிட்டு நம்ம மற்றவங்க எல்லாரையுமே குறை சொல்லணும்? நான் உன் மேலே அன்பாக இருக்கேன்னு சொல்ல அன்பு மட்டும் போதுமா? கண்டிப்பாக இல்லைங்க. கொஞ்சம் திறமை, கொஞ்சம் மறதி, கொஞ்சம் பொறுமை, இது எல்லாமே தேவைப்படுது. இது எல்லாத்துக்கும் மேலே பக்குவம் தேவைப்படுது. இது எல்லாம் என்கிட்ட இருந்தால் தான் நான் கொடுக்குற அன்பை அன்புன்னே ஏற்றுக்கிறாங்க.
மலையை போல் நமக்கு அறிவு இருந்தாலும் பொறுமை நமக்கு இல்லைன்னா அந்த அறிவு இருந்தும் பிரயோஜனமே இல்லை. கடல் மாதிரி நமக்கு பணம் நிரம்பி இருந்தாலும் நம்மக்கிட்ட அன்பு இல்லைன்னா அந்த பணத்துக்கு மதிப்பே இருக்காது.
சில நேரங்களில் மனசுக்கு பிடிச்சவங்களோட பிறந்தநாள் தேதியை மறந்துடுறோம். நேற்று மாற்றின மொபைல் பாஸ்வேர்டை கூட இன்னைக்கு மறந்துடுறோம். முக்கியமாக வாங்க நினச்ச பொருள் ஒன்றை மறந்து போயிடுறோம். ஆனால் பல வருஷங்களுக்கு முன்னாடி நடந்த ஒரு பிரிவு, ஒரு இறப்பு, ஒரு சுடு சொல், ஒரு அவமானம் இப்போவும் நமக்கு மறக்கிறதே கிடையாது. சில விஷயங்களில் மட்டும் மறதின்றது சாத்தியமே இல்லாத பொய்யா போயிடுதில்ல.
20-25 வயசில் எந்தெந்த விஷயங்களுக்காக கோபம் ரொம்ப வந்துச்சோ, எந்தெந்த விஷயங்களுக்காக சண்டை போட்டோமோ அந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே இப்போ ஈஸியாக கடக்க பழகிருச்சு இந்த மனசு. இதுக்கு பேர் விரக்தியா பக்குவமான்னு தெரியல. சக மனுஷங்க ஒருத்தவங்கனால நாம் நேசிக்கப்பட்டுட்டு இருக்கிறப்போ நமக்கு மறதி அதிகமாகவே இருக்கும். ஆனால் நேசித்தவங்களுக்கு நினைவுகள் அதிகமாகவே இருக்கும். இதுதான் வாழ்க்கையோட யதார்த்தம்.